Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு ஒரு செம்மையான ஒரு சாப்பாடு தெரியுமா நண்பர்களே? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கு இறந்த ஆத்துமாக்கள் தினம் இல்லையா, நவம்பர் ரெண்டாம் தேதி மொழுதிரி எல்லாம் கொளுத்தி நல்லா ப்ரே பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கிட்ட இரவு சாப்பாட்டை தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு இரவுக்கு மத்தியானத்துக்கு நாங்கள் சமைக்கலைன்னு சொன்னால், இன்றைக்கு மத்தியானம் நாங்கள் வெளியில் ஒரு அலுவலா போகிற இடத்துல வெளியிலேயே சாப்பிட்டு வந்தாச்சு. அப்போ இரவு சாப்பாடு என்ன செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருந்தோம்னா, இன்றைக்கு ஒரு சூப்பர் சாப்பாடு செய்ய போகிறோம். என்ன சொல்லுங்க பார்ப்போம். சோறும் சமைச்சு, சோறு காய்ச்சி, அதோட சம்பலும் மறைச்சு, கருவாடும் பொரிச்சு, மோர் மிளகாய் பொரிச்சு, வேற என்ன பொரிக்குது, அவ்வளோ தானே என்ன சாப்பிட போகிறோம் நண்பர்களே. செம்ம டேஸ்டாக இருக்கும். எந்த சாப்பாடுகள் சாப்பிட்டாலும் இந்த சாப்பாட்டுக்கு ஈடு இணை ஆகாது தெரியுமா நண்பர்களே. அப்படி ஒரு சாப்பாடு இல்லை, கார சாரமாக செம்மையாக சாப்பிட போகிறோம். அது எப்படி செய்ய போறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காம SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க கட கடன்னு எங்களோட சமையல் நிறைய ஆரம்பிக்கலாம். தட்டால் புட்டாலா. இப்போ பாருங்க, உலைய வைக்க போறேன். தண்ணியெல்லாம் விட்டாச்சு பார்த்தீங்களா? உலைய வச்சோம்டா அது கொதிச்சோடனே அரிசியை போட வேண்டியதான். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, கருவாடெல்லாம் துப்புரவாக்கி வச்சிருக்கோம். நல்லா வடிவாக கழுவி, கட்டா கருவாட்டை பாருங்க, கழுவி சுடுதண்ணியில் ஊற வச்சு கழுவி தோல் எல்லாத்தையும் உரிச்சு வச்சிருக்கிறேன். நல்லா வடிவாக கழுவி இதோட நெத்தலி கருவாடும் எடுத்து வச்சிருக்கேன். நண்டல்லோ பெரிய நெத்தலி அதுவும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது சம்பலுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது அரிசி போட போகிறேன். தண்ணி கொதிக்கட்டுக்கு மங்கால பெங்கால உள்ள கொதிக்கிறதுக்குள்ள சம்பல் அரைச்சி எடுப்போம். இதில் பாருங்க, செத்தல் மிளகாய் எடுத்துருக்கேன். இது வந்து எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். ஒரு நாலஞ்சு செத்தல் மிளகாய், நாலஞ்சு இல்லை சி எத்தனை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு செத்த மிளகா கிட்ட எடுத்திருக்கேன் நண்பர்களே.
பதினாறு.
ம் கருவேப்பிலை கொஞ்சம், உள்ளி வெள்ளைப்பூடு ஒரு நாலு, இதோட சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அரைக்கிறோம். அம்மி இருந்துச்சுன்னா வேறு லெவல் என்ன, அம்மி ஒன்று வாங்கத்தான் வேணும் பார்ப்போமா.
சரியா நாலு மடங்கு குறைச்சி சொல்லியிருக்கீங்க. செத்த மிளகாய்.
ம் இதோட தேங்காய் பூ சேர்க்குறேன். பார்த்துட்டு சேர்ப்போம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன்னு பாருங்க. புளியை எடுத்தாச்சு, புளியை பிணைஞ்சு எடுத்தாச்சு, புளியை விடுவோம்.
இனி இதுக்கு உப்பு சேர்ப்போம், பார்த்துட்டு சேர்க்கலாம். இதோட ஒரு கொஞ்சமாக தண்ணி காணும். இதை நல்லா அரைச்செடுப்போம். இப்போ அரைச்சாச்சு பார்த்தீங்களா? வாசமே சும்மா செமையாக இருக்குது நண்பர்களே. இப்போ பாருங்க, சம்பல் அரைச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்களா? சூப்பராக சம்பல் ரெடி. பெருக்கட்டுக்கும் இங்கால உள்ள கொதிக்க இல்லை பாருங்க. அதுக்குள்ளே இங்கால நான் கருவாட்டையும் பொரித்து மிளகாயம் பொரிச்சு எடுப்பேன். இப்போ எண்ணெயை விடுவோம், சூடாட்டுக்கும். எண்ணெய் சூடாயிட்டு முதல்ல மிளகாயை பொரிச்சு எடுப்போம். இது வந்து நானே என் கையால் செஞ்ச மோர் மிளகாய், உப்பு மிளகாயும் செஞ்சுருக்கேன். இது வந்து மோர் மிளகாய்.
ஆர்டர் போட்டா எடுக்கலாம்.
எடுக்கலாமா? SOBAS HOUSEக்கு ஆர்டர் போடுங்க. மழை காலம் வந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் என்ன.
ம்.
இனி இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால முதல் கட்டா கருவாடை பொரிச்செடுப்போம். இது சுட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கு நண்பர்களே. இதை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கருவாட்டை பொரிப்போம். இங்கே உள்ள கொதிச்சுட்டு இனி அரிசியை கழுவி எடுப்போம். பாருங்க, கருவாடு இன்னும் கொஞ்சம் பொரியணும். இது குத்தரிசி போட்டாலும் நல்லா இருக்கும். நான் அன்றைக்கு கீரி சம்பா தான் எடுத்துருக்கிறேன், கழுவி கொண்டு வருவோம். இது அரிக்கஞ்சட்டியில அரிக்க தேவையில்லை, கல்லுகள் ஒன்றும் இல்லை. நல்ல வடிவாக ஒன்றுக்கு ரெண்டு தரம் வடிவாக கிளஞ்சி கழுவி எடுத்தாலே சரி. அரிசியை போடுவோம். பாருங்க, நல்லாவே கொதிச்சுட்டு அரிசியை போட்டாச்சு. உப்பு போடுவோம். உப்பு சேர்க்கிறேன், பார்த்துட்டு சேர்க்கலாம். கலந்துடுவோம். சோறு அவியட்டுக்கும் இங்கால கருவாடு பாருங்க, ஒரு கொஞ்சம் மற்ற பக்கம் பொரியட்டுக்கும். இப்போ பாருங்க, கருவாடு பொரிஞ்சிட்டு எடுக்க வேண்டியதான் பார்த்தீங்களா. இனியும் விட்டால் இப்போ இந்த பல்லு தான் திட்டுற அளவுக்கு வந்துடும். வேண்டாம் தம்பி, நல்லா பொரிஞ்சிட்டேன். இது சுட்டு சாப்பிடவே நல்லா இருக்கு நண்பர்களே.
இனி இந்த கருவாட்டை பொரிச்செடுப்போம். பொரியட்டும். இப்போ பாருங்க, நெத்தலி கருவாடும் பொரிஞ்சிட்டு நீ எடுப்போம். சரிங்களா? நெத்தலி இது பெரிய நெத்தலி, அண்டல்லோ நெத்தலியிலேயே பெரிய நெத்தலி கருவாடு. ஓகே, இப்போ கருவாடு பொரிச்சாச்சு, மிளகா பொரிச்சாச்சு, சம்பல் அரைச்சாச்சு. அங்கெல்லாம் சோறு அவிஞ்சோடனே சாப்பிட வேண்டிய. இப்போ பாருங்க, சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு வடிப்போம். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி நண்பர்களே. சரியா, நாங்கள் குழைச்சி போட்டு சாப்பிட போகிறோம் சோறு. இங்கே பாருங்க, சோறு சம்பளையும் போட்டு குழைச்சிட்டு கையாலேயே குழைச்சிடலாம். ஆனால் சுடுது, சுடு சோறு கை அவிஞ்சு போயிடும்.
சுடுது கை அவிச்சு
அதால் ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு சம்பளை போட்டு குழைப்போம் முதல்ல. ம் காணுமே பாருங்க, சம்பளை இந்த அம்மியில் அம்மி இல்லாத ஆட்களுக்கு தான் கிரைண்டர் அம்மி சம்பல்
காணும். அந்த டேஸ்டாக இருக்கும்.
காணுமே. ம் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அம்மி கொண்டு வாங்கணும் நண்பர்களே. வாங்கி போட்டு இங்கே சரி வர இல்லை எங்களுக்கு.
நாங்கள் போனாங்க இங்கே சரியில்லை தான். எத்தனை இடத்த பார்த்தோம், உங்களுக்கு பிடிக்கல.
இது நிறைய இடத்த பார்த்தோன்னா இருக்கிறேன், இன்னும் எனக்கு பிடிக்கல, செட் ஆகலை. இந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்ப்போம். இந்த மாதிரி குழச்சி விடுவேன். நான் கையாலேயே குழச்சிடுவேன் நண்பர்களே. சுடுவுது. இப்படி நல்லா சட்டி குழைக்கணும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி குழச்சி விட்டாச்சு நல்லா. இனி இதில் ஆளாளுக்கு போ போட வேண்டிய உருண்டை பிடிச்சி சாப்பிட அந்த மாதிரி இருக்கும் என்ன.
ஓ, இது ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உண்டை.
ம் ஒருத்தருக்கு ஒரு உருண்டை பிடிச்சி கொடுக்காம அந்த மாதிரி தான் இருக்கும். சுடுவது நண்பர்களே, எனக்கு கை சட்டியாக சுடுவது. ம் வாரம் போகிறவங்க வா, கருவாடெல்லாம் போட்டு தரேன். ம் வேறங்க, இந்தாங்க கருவாடு, கட்டா கருவாடு பார்த்தீங்களா.
கருவாடு கட்டா கருவாடு நெத்தலி நெத்தலி
அதுக்கப்புறம் நெத்தலி கருவாடு, மிளகா பொரியல்.
மிளகா பொரியல்
ம் இப்போ சாப்பிட போகிறோம்.
குத்தி வச்சுட்டு சாப்பிட.
சரி
குத்தி வச்சு ஓகே வாங்க சாப்பிடலாம்.
கணக்கா
சம்பல் வேணுமென்றாலும் கொஞ்சம் பக்கம் வேணுமா உங்களுக்கு?
காணும். இது மிளகா, இது மிளகா இருக்கு.
கொஞ்சம் உரப்பு காட்டி சாப்பிடலாம். ஓ இங்கே இருங்க, எப்படி இருங்கன்று சொல்கிறீங்க நண்பர்களே. முதல் சும்மாவே ஒரு உருண்டையை சாப்பிடுவோம்.
முட்டையை சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு தெரியாதா? நல்லா இருக்கும் இல்லை?
ம் ஏன் கருவாடு
என்னம்மா இந்த சூப்பராக இருந்து.
சூப்பராக
சும்மா இப்படி கருவாட்டையும் வச்சுட்டு கையில் மிளகாய் எடுத்துட்டு இப்படி சாப்பிடணும்.
இருக்கு. கடிச்சிட்டு சாப்பிடும், சாப்பிடும்.
வேறு லெவலில் என்னதான் விதம் விதமாக அந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அந்த பிரியாணி சாப்பிட்டாலும் இந்த சாப்பாட்டுக்கு ஈடுன்னு எதுவுமே இல்லை நண்பர்களே.
சூப்பராக
ம்
ஆனால் எனக்கு பிரியாணி தான் பிடிக்கும்.
இருக்கு.
ம்
ஆனால் எனக்கு பிரியாணி தான் பிடிக்கும்.
இதுன்ற அருமை உங்களுக்கு தெரியாது.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு என்ன?
வேறு லெவல்.
மிளகா இதாக சாப்பிடும் நெத்தலி
நெத்தரி கருவாடு பாருங்க. ம் அண்டல்லோ ரொம்ப நெத்தரி கருவாங்க
சூப்பராக இருக்கு. என்ன
செம்மையாக இருக்கு நண்பர்களே.
சுடு கொஞ்சம்
சுடுதான் வேறு லெவல்.
அங்கே மிளகா இல்லை இருக்கு என்ன?
சூப்பராக இருக்கும். உப்புலாம் கணக்காக
கடையில் இப்படி இருக்கா? அப்புறம் முப்பா இருக்கு, சாப்பிடல.
சாப்பிடவே இல்லாது.
கடிக்க கடிக்க
உப்பு தான் வந்துருக்கேன். கருவாடை சுட்டு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். பழஞ்சோறு இப்படி சோறோட சம்பலுக்கும் சோறு இருக்குங்க.
ஓ சுட்டு சாப்பிட்றேன் நான்.
இது வந்து நான் சுடு சோறுல சம்பல் அரைச்சி செஞ்சு சாப்பிட்றேன் நண்பர்களே. நீங்கள் சோறு மிச்சம்ண்டா பழஞ்சோறு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் இப்படி சம்பல் அரைச்சி போட்டு குழச்சி சாப்பிட்டு பாருங்க, இன்னும் செம்மையாக இருக்கும்.
பழஞ்சோறு பழஞ்சோறு சூப்பர். அது பச்சை மிளகாயும் கடிச்சு சாப்பிடலாம்.
ம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு
பச்சை மிளகா கடிச்சு போட சூப்பராக இருக்கு.
கருவாடை வச்சு வச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்க.
ம்
இந்த மாதிரி பாருங்க, இப்படி கருவாடை வச்சுட்டு இப்படி மிளகாயம் பிச்சு போட்டு இதில் வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படி சாப்பிடுவோம். ம் வேறு லெவலாக இருக்குது தெரியுமா நண்பர்களே?
சூப்பராக இருக்கு என்ன?
செம்மையாக இருக்குது.
என்ன வரைய காய்ச்சினாலும் இருக்குடா.
இப்படி சுவரா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, சரியா? உங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இடம்பெயர்ந்திருக்கைக்கெல்லாம் கூடுதலாக தானே சாப்பாடு, சம்பலும் சோறும்.
இதுதான் இது சாப்பாடு.
இதுக்கு தேங்காய் பால் சொதி குடிச்சாலும் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். ம் வேற லெவல். ம் பச்சை மிளகாய் வெங்காயத்தோட சாப்பிடவே நல்லா இருக்கு நண்பர்களே. ஆனால் அந்த கருவாட்டு பொரியலோட சாப்பிட சும்மா அந்த மாதிரி தேவாமிர்தம் மாதிரி தான் இருக்கு. வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவீங்க. இவர் சாப்பிடுவாரு சும்மா நடிக்கிறார் நண்பர்களே. செம்ம டேஸ்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.
பாய் பாய் பாய்.
செம்மையா இருக்கு நண்பர்களே, தெரியுமா?
மிளகா மிளகா சாப்பிட முடியுது.
ம் மிளகாய் சாப்பிடவே நல்லா இருக்கு நண்பர்களே. கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க.